தமிழ்நாட்டின் நெருக்களஞ்சியமாக இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்கள் என்றால் அதற்கு உயிர் நாடி காவேரி நீர்தான் அந்த காவேரி நீரை தேக்கி பதினாறு மாவட்டங்களை செழிக்க வைக்கக்கூடிய மேட்டூர் அணையை கடந்த நான்கு ஆண்டுகளாக குறித்த தேதியில் திறந்து வச்சு விவசாயியுடைய வயிற்றில் பால் வார்த்த மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சேலம் வந்திருக்கிறேன் பொங்கி வர காவேரி போல உங்களையெல்லாம் பார்க்குறப்போ எனக்கு மகிழ்ச்சி பொங்குது இந்த மகிழ்ச்சியை குறிப்பாக உழவர்களுக்கு இன்னும் மகிழ்ச்சியை கூட்டும் வகையில் தொடக்கத்திலேயே ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகிறேன் விவசாயிகள் ஒரு குவிண்டாலுக்கு இனி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுவார்கள் அதற்கேற்றார் போல் சாதாரண ரகத்துக்கு நூற்றி முப்பத்தி ஒன்று ரூபாய் எனவும் சன்ன ரகத்துக்கு இனி நூற்றி ஐம்பத்தாறு ரூபாய் எனவும் இனி நெல் கொள்முதல் விலை உயர்த்தி வழங்கப்படும் இதனால பத்து லட்சத்துக்கும் அதிகமான விவசாயிகள் பயனடைவாங்க சேலம் மாவட்டம் சேதராயன் மலை கல்வராயன் மலை மலை கஞ்சமலை பச்சை மலை மலைன்னு மலைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய மாவட்டம் இங்கே மலைகளை போல மக்கள் நல திட்டங்களை வழங்குகிற இந்த அரசு விழாவில் பங்கேற்று உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் நான் பெருமை அடைகிறேன் இந்த விழாவை மிக பிரம்மாண்டமாக கம்பீரமாக ஏற்பாடு இருக்கிறார் நம்முடைய மாண்மிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் மாணவரா அரசியலில் நுழைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு இளைஞரணிகாலத்திலிருந்து இப்போ வர என்னோட பயணிச்சிட்டு இருக்கிறார் இன்னைக்கு மாண்புமிகு அமைச்சராக இருக்கிற அவரை பற்றி சுருக்கமாக சொல்லணும்னா சேலத்து மாங்கனியை போல இனிமையானவர் சேலம் இரும்பை போல உறுதியானவர் அவர் அமைச்சரான பிறகு நடத்துகிற முதல் அரசு விழா சொல்றதை விட பஸ்ட் சொல்ற அளவுக்கு சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் அதே போல அவர் அவருடைய துறையும் சேலத்தையும் அவர் வளர்த்தெடுப்பார் அதே போல சேலத்தினுடைய வளர்ச்சிக்கு இன்றைக்கு அயராது உழைப்பவர் தான் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிருந்தாதேவி அவர்கள் நான் பெருமையோட சொல்றேன் தமிழ்நாட்டிலே சிறப்பாக பணியாற்றக்கூடிய கலெக்டர்ல ஒருத்தரா பிருந்தாதேவி அவர்கள் இருக்கிறார் அவருக்கு துணை நிற்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய அரசு அலுவலர்கள் பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கழக அரசு எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் ஏராளமான சாதனைகளை செஞ்சிருக்கிறோம் அதில் முக்கியமானவற்ற சிலவற்றை மட்டும் பட்டியலிட்டு சொல்லணும்னா சேலம் உருக்காலை ஐம்பது ஆண்டு கனவு திட்டமான சேலம் ரயில்வே கோட்டம் பெரியார் பல்கலைக்கழகம் அரசு மகளிர் கலைக்கல்லூரி சேலத்துல ஆத்தூர்ல அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி சேலம் மாநகராட்சிக்காக காவேரி தனி கூட்டுக்குடி திட்டம் சேலம் மாநகரத்துக்கு பாதாள சாக்கடை திட்டம் திருமணி முத்தாறு வெள்ளைக்குட்டை ஓடைய தூய்மைப்படுத்த திட்டம் ஏத்தாப்பூர்ல மரவள்ளி மற்றும் ஆமனுக்கு ஆராய்ச்சி நிலையம் ஏற்காட்டில் தாவரவியல் பூங்கா ஒன்பது உழவர் சந்தைகள் சேலம் ஆத்தூர் குடிநீர் திட்டம் புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சேலம் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு புதிய கட்டடம் ஆத்தூர் சங்ககிரி ஓமலூர் பகுதிகளில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டடங்கள் மேட்டூர்ல அறுநூறு மெகாவாட் அனல் மின் திட்டம் சேலம் கிருஷ்ணகிரி நான்கு வழிச்சாலை சேலம் நாமக்கல் நான்கு வழிச்சாலை சேலம் செங்கப்பள்ளி நான்கு வழிச்சாலை பல ஆண்டு காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமான சேவை மீண்டும் தொடக்கம்னு இப்படி கணக்கற்ற திட்டங்களை சேலம் மாவட்டத்துக்கு கொண்டு வந்து நிறைவேற்றின ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நம்முடைய கலைஞருடைய ஆட்சி அதே வழியில் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களையும் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பதினேழு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் சேலம் மாவட்டத்துக்கு நாம் செஞ்சிருக்கிறோம் அதில் சிலவற்றை நாம் பட்டியலிட்டு சொல்லணும்னா மினி டைடல் பார்க் டைடல் பார்க் அறிவித்தோம் ஓமலூர் வட்டம் ஆனைக்கொண்டன் பட்டியில் அமைச்சிட்டோம் கொலசு உற்பத்தியாளர்களுக்காக பன்மாடை உற்பத்தி மையம் அமைக்கப்படும்னு அறிவித்தோம் அரியா கவுண்டன் பட்டியில் திறந்து வச்சிட்டோம் மூணு நீர்நிலைகளை சீரமைக்க ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சோம் அள்ளிக்குட்டை ஏரியை திறந்து வச்சுட்டேன் போடிநாயக்கம்பட்டி ஏரியும் மூக்கினேரி ஏரியும் விரைவில் திறந்து வைக்கப்படும் அம்மாபேட்டை பகுதிகளை ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும்னு சொன்னோம் தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட ரயில்வே பாலத்தை கடந்த ஆண்டு திறந்து வச்சுட்டோம் தங்கு தடையின்றி குடிநீர் கிடைக்க இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் வழங்கக்கூடிய பணிகள் நடந்துட்டு வருது அதே மாதிரி வடிகால் பணிகளும் முடிஞ்சிருச்சு ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா அமைக்கப்படும் அம்மா பாளையத்துல நூற்றி பத்தொன்பது ஏக்கர் பரப்பளவில் எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்க இன்னைக்கு அடிக்கல் நாட்டி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐநூற்றி இருபது கிலோமீட்டர் தூரத்துக்கு பாதாள சாக்கடை திட்ட பணிகள் அமைக்கக்கூடிய பணிகள் நடைபெற்று வருது பல்நோக்கு விளையாட்டு அரங்கு அமை அமைக்கப்படும் அறிவித்தோம் ஏற்கனவே மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அதை அடிக்கல் நாட்டியிருக்கிறார் இப்படி சொன்னா சொன்னதை செஞ்சு முடிக்கிற ஆட்சியாக நம்ம திராவிட மாடல் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம் இந்த வரிசையில் சேலம் மாவட்டத்துக்கு ஆறு புதிய அறிவிப்புகளை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் முதலாவது அறிவிப்பு சேலம் மாநகராட்சி பகுதிகளில் நூறு கோடி ரூபாய் செலவில் சாலைகள் மேம்பாடு போதிய கழிவுநீர் கால்வாய்கள் மற்றும் சிறுபாலங்கள் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்படும் இரண்டாவது அறிவிப்பு சேலம் மாநகராட்சி செவ்வாய்பேட்டையில் இருக்கக்கூடிய தினசரி சந்தை ஒன்பது கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் மூன்றாவது அறிவிப்பு தலைவாசல் வட்டத்தில் விவசாயிகளுக்கு பயனளிக்கிற வகையில் இழுப்பணத்த கிராமத்தில் இருக்கக்கூடிய வேளாண் விற்பனை நிலையம் பத்து கோடி ரூபாய் செலவில் தரம் உயர்த்தப்படும் நான்காவது அறிவிப்பு மேட்டூர் மற்றும் நரசிங்கபுரத்தில் புதிய நகராட்சி அலுவலக கட்டடங்கள் கட்டப்படும் ஐந்தாவது அறிவிப்பு சங்ககிரி நகராட்சியில் புதிய வணிக வளாகம் அமைக்கப்படும் ஆறாவது அறிவிப்பு தாரமங்கல் நகராட்சியில் ப பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் இடைப்பாடி நகராட்சியில் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலையும் ஆத்தூரில் அஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலையும் புதிய குடிநீர் திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்படும் தூரத்தில் இருக்கக்கூடிய இலக்குகளையும் விரைவா அடைகிறதுக்கான பாதையை நம்ம அமைச்சுக்கிட்டு இருக்கிறோம் அதனால தான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்ம ஆட்சியில் பெற்றவங்களுடைய பட்டியலை புல் விவரத்தோடு என்னால் நெஞ்சு நிமிர்த்தி சொல்ல முடியும் மாணவருக்கு மகளிருக்கு மாணவிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வழங்கிட்டு வரும் நம்ம திராவிட மாடல் ஆட்சியினுடைய இந்த முத்திரை திட்டங்களால சேலம் மாவட்டத்தில் மட்டும் பயனடைஞ்ச விவரங்களை சொல்லணும்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் மகளிர் புதுமைப்பெண் திட்டத்துல ஐம்பத்தி எட்டாயிரம் மாணவிகள் தமிழ் பொதுவன் திட்டத்தில் பதினெட்டாயிரம் மாணவர்கள் வீட்டுக்கே போய் சிகிச்சை அளிக்கக்கூடிய அந்த திட்டத்தின் அடிப்படையில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் இருபத்தி நா இருபத்தி ஒன்பது லட்சம் முறை சிகிச்சை தரப்பட்டிருக்கு எண்பத்தி ஆறாயிரம் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தில் சூடா சுவையா உணவு பரிமாறுக்கிறோம் கலைஞரை அனைத்து கிராம ஒருங்கிணைப்பு திட்டத்தில் ரெண்டு லட்சம் விவசாயிகள் பலன் பெற்று நான் முதல்வன் திட்டத்தில் நாலு லட்சம் இளைஞர்கள் திறன் பயிற்சிகள் பெற்றிருக்கிறாங்க தமிழ்நாடு முழுக்க மூணாயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கு பண்ணியிருக்கிறோம் அதில் சேலம் மாவட்டத்தில் மட்டும் ஐம்பத்தி ஆறு கோயில்களுக்கு குடமுழுக்கு நடந்திருக்கு இப்படி நம்முடைய சாதனைகளை நாள் முழுக்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம் இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த விழாவில் பதினேழு அரசு துறைகளை சார்ந்திருக்கக்கூடிய திட்டங்கள் மூலமா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி இரநூத்தி மூணு பதினாலிகளுக்கு இருநூத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு இப்படி அனைத்து மாவட்டங்களுக்கு சென்று நலத்திட்ட உதவிகளை நான் தொடர்ந்து வழங்கி வருகிறேன் தினமும் நீங்கள் செய்திகளை பார்த்துருப்பீங்க காலையில் ஒரு ஊரில் நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருப்பேன் மாலையில் இன்னொரு ஊரில் வேற ஒரு நிகழ்ச்சியில் மக்களை சந்திச்சுக்கிட்டு இருப்பேன் சென்னையில் இருக்கக்கூடிய நாட்களில் அங்கே நடக்கிற திட்டங்களை தொடங்கி வைக்கிறது நடந்துகிட்டு இருக்கக்கூடிய திட்டங்களை ஆய்வு செய்கிறது புதிய திட்டங்களை வகுக்க ஆய்வு கூட்டங்களை நடத்துறது பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு பணியானைகளை வழங்குகிறது நேரில் போக முடியாத திட்டங்களை எல்லாம் தலைமைச் செயலகத்தில் இருந்தே காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைக்கிறதுன்னு தொடர்ந்து மக்களுக்கான உங்களுக்காகத்தான் உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன் அதனால தான் நான் எங்கே போனாலும் அன்போட உறவோட உரிமையோட நீங்கள் என்ன வரவேற்கிறீங்க முதலமைச்சராக மட்டும் என்ன பார்க்காம உங்களில் ஒருத்தராக உங்கள் நம்பிக்கைக்கு உரிவனாக பார்க்குறீங்க அன்பை பொழிகிறீங்க இதையெல்லாம் சிலரால் தாங்கி கொள்ள முடியல திமுக அரசோட செல்வாக்கை பார்த்து வயிறு எறிகிறாங்க சில நாட்களுக்கு முன்னால் மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்தார் அவர் அரசியலை மட்டும் பேசிட்டு போயிருந்தா நான் பேசியிருக்க மாட்டேன் அரசியல் கூட்டத்தில் பேசியிருப்பேன் ஆனா குறை சொல்லி எதுவும் செய்யல எந்த திட்டத்தையும் நிறைவேற்றல சும்மா வெறும் அறிவிப்புகளை தான் செஞ்சிட்டு இருக்காங்கன்னு ஒரு விமர்சனத்தை செஞ்சுட்டு போயிருக்காரு அதனால கட்டாயத்தின் அடிப்படையில நான் அதற்கு விளக்கம் சொல்ல விரும்புகிறேன் அவருடைய பேச்சில் அமித்ஷாவுடைய பேச்சில் தன்னுடைய ஆத்திரத்தை கூட்டி தீர்த்திருக்கிறார் ஒன்றிய வதாக செலிக்கிற திட்டங்களை மடைமாற்றி மக்களுக்கான நன்மைகளை கிடைக்க விடாமல் செய்கிறது திமுக அரசு அவர் பேசியிருக்கிறார் ஆனா உண்மை என்ன குடிநீர் திட்டமா இருந்தாலும் சரி வீடு கட்ட திட்டமா இருந்தாலும் சரி ஒன்றிய அரசு ஒதுக்கக்கூடிய பணத்தை வச்சு செயல்படுத்த முடியாதுன்னு மாநில அரசு தான் கூடுதல் பணத்தை கொடுக்க பிரதமர் பேரில் கொடுக்கிற திட்டத்துக்கு ஐம்பது சதவீதம் நிதியை மாநில அரசு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் நீங்கள்லாம் படையப்பா சினிமா பார்த்துருப்பீங்க அதில் ஒரு காட்சி வரும் மாப்பிள்ளை அவர் தான் ஆனால் அவர் போட்டிருக்கக்கூடிய சட்டை என்னோடதுன்னு அதில் ஒரு டைலாக் வரும் அது போலதான் ஒன்றிய அரசு திட்டங்களுக்கும் நாம நிதி கொடுத்துட்டு வரோம் இந்த நிலையில எந்த அடிப்படையில நாம மடமாற்ற செய்கிறோம் உள்துறை அமைச்சர் குற்றம் சாட்டுகிறார் ஒன்றிய பாஜக அரசு தான் தமிழ்நாட்டுக்கான எந்த சிறப்பு திட்டத்தையும் தராத அரசு மிக சில திட்டங்களுக்கு ஒதுக்கிற பணம் முழுமையாக வந்து சேர்றது இல்லை ஆனா உள்துறை அமைச்சர் அப்படியே திருப்பி போடுறாரு நான் கேட்கிறேன் அமித்ஷா அவர்களை மதுரை வந்தீங்கல்ல பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் அவங்க அரசு அறிவித்த மதுரை எய்ம்ஸ் என்ன நிலை இருக்குன்னு போய் பார்த்தீங்களா அதே மதுரையை சுற்றி நாம் ஆட்சிக்கு வந்து இந்த நான்கு ஆண்டுகளில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் உலக தரத்திலான ஜல்லிக்கட்டு அரங்கம் கீழடை அருங்காட்சியக ஏராளமான பணிகளை நாங்கள் முடிச்சிருக்கிறோம் இதுதான் பிஜேபி மாடலுக்கும் திராவிட மாடலுக்கும் உள்ள வித்தியாசம் பத்து ஆண்டுகளாக கட்டுறதுக்கு அது என்ன எய்ம்ஸ் என்ன மருத்துவமனையா இல்லை விண்வெளி ஆராய்ச்சி நிலையமா ஆண்டுகளாக தொடர்ந்து கட்டிட்டு இருக்கிறதுக்கு ஒழுங்கா நிதி ஒதுக்கிறதா ரெண்டே ஆண்டுகளை கட்டி முடிச்சிருக்கலாமே இந்த லட்சணத்துல குறை சொல்லி நீங்க பேசலாமா ஒன்னே ஒன்னு கேட்கிறேன் மூணாவது முறையா ஒன்றியத்தில் பாஜக ஆட்சி அமைச்சிருக்கீங்க தமிழ்நாட்டுக்குன்னு நீங்க செஞ்ச ஒரே ஒரு சிறப்பு திட்டத்தை சொல்லுங்க ஒன்பது ஆண்டுகள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுல எங்களுடைய கட்சி இருந்துச்சு அந்த கூட்டணியில் நாங்களும் இடம்பெற்றிருந்தோம் அந்த சாதனைகள் எல்லாம் பட்டியல் போட்டு பல தடவை சொல்லி இருக்கிற சட்டமன்றத்திலும் பதிவு செஞ்சிருக்கிறேன் ஆனா பதினோரு வருஷமா நீங்க தமிழ்நாடு நீங்க ஆட்சிக்கு வந்து இந்த பதினோரு வருஷம் ஆகுது இந்த பதினோரு வருஷத்துல நீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் ஆனா அதை மட்டும் சொல்லவே மாட்டீங்க சட்டியில தான் அகப்பியில் வரும் இந்த நிலைமை ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சையும் ஒப்பிட்டு பேசியிருக்கீங்க அன்னைக்கு இருந்த பட்ஜெட் என்ன இப்ப இருக்கக்கூடிய பட்ஜெட் என்ன அன்னைக்கு தங்கம் ஒரு பவுன் ஐயாயிரம் ரூபாய் ஆனா இன்னைக்கு எழுபத்தி ஓராயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி நாலு பணமும் இப்ப இருக்கக்கூடிய பணம் ஒண்ணா மதுரை வந்த அமித்ஷா இப்படி பேசுனா மதுரையோட தொன்மையை நிராகரிக்கிற மாதிரி பேசி இருக்கிறார் இன்னொரு ஒன்றிய அமைச்சரான ஷெகாபாத் அவர்கள் என்ன பேசினாரு கீழடியில் உள்ள அல்ல குறையாம அத்தனை சான்றுகளை கண்டுபிடிச்சு அறிவியல் அறிவியல் ஆய்வு அடிப்படையில் எழுதப்பட்ட ஆய்வறிக்கையை திருத்தணும்னு சொல்றாரு தமிழ்நாட்டில் இரும்பின் தொன்மையை பத்தி உலக அளவிலான சோதனைக்கு சோதனைக்குட்படுத்தி நாம தான் வெளியிட்டோம் முதல் ரிசர்ட்டை பாராட்ட கூட வேணாம் அட்லீஸ்ட் அந்த முடிவுகளை அங்கீகரிச்சு ஒரு பேசினாங்களா தமிழர்களுடைய தொன்மையை மறைக்கவும் அழிக்கவும் ஒன்றிய அரசு தொடர்ந்து முயற்சி பண்ணுது ஆனால் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க துணிச்சல் இல்லாம அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு டெல்லிக்கு தலையாட்டி பொம்மையா பத்திரிக்கையாளர் சந்திப்புல அவங்க பக்கத்துல அமைதியாக உட்கார்ந்துட்டு இருக்கிறார் இப்படி தமிழுக்கும் தமிழத்துக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் எதிரான அத்தனை சிந்தனைகளையும் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறதுனால தான் தமிழ்நாட்டு மக்களும் இவங்க கூட்டணியை நிச்சயமாக புறக்கணிக்கிறாங்க புறக்கணிச்சுக்கிட்டே இருப்பாங்க நான் கேட்கிறது உங்களுடைய பதவியை காப்பாத்திக்க ஏற்கனவே ஒரு முறை வெளிப்படையா கூட்டணி வச்சிங்க தமிழ்நாட்டுக்கான ஒரு சிறப்பு திட்டத்தை வந்து அப்ப கேட்டு வாங்கினீங்களா இல்ல தமிழ்நாட்டின் உரிமைகள் பரிபோனப்போ எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டிங்களா கேட்கல தமிழ்நாட்டில் பாஜகவோட பிராக்சி ஆட்சி நடத்தப்போ எதிர்த்து குரல் எழுப்பல இப்பவும் தமிழ்நாட்டில் அடுத்து பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அமித்ஷாவும் மற்றவங்களும் நேரடியாக சொல்றாங்க அதை பார்த்தும் எதையும் பேச முடியாம வாய் மூடி இருக்காங்க சுயநலத்துக்காக சுயலாபத்துக்காக சொந்த கட்சி அடமானம் வச்ச பிறகு எப்படி பேச முடியும் ஆனால்